ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெங்காய ஃபீல்டு தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த வெங்காய ஃபீல்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு மூணு ஏக்கர் நடவு பண்ணியிருக்கு.
இங்கன வேலை இல்லைன்னா இங்கன இவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது.
இவங்க ஆமாம்.
ஆமா, அப்போ வேலை இருந்துச்சுன்னு வச்சுக்கவேன். அங்க
மெயினாக அந்த இலை கருகளுக்கும் இலை பேனுக்கும் ஃபுல்லாக ஸ்ப்ரேயிங் கொடுக்குறது ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மருந்து அடிக்க ரெடி பண்ணிட்டோம். மணி வந்து ஆறு நாற்பது ஆகுது.
இன்னும் ஒரு களை சுரண்டணும் இருக்குல்ல.
காலையில் வெள்ளனாவே ஸ்ப்ரேயிங் கொடுத்துடணும். எப்பயுமே ஒரு மருந்து அடிக்கிறதை பொறுத்த வரைக்கும் ஏழு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே மருந்து ஸ்ப்ரேயிங் முடிச்சிடுங்க.
இன்னும் அந்த ஒரு ஒரு புல்லு இருக்கு, ஒரு புல்லு புல்லு
அப்படி முடிச்சிட்டிங்கன்னா ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும்.
ரெண்டு கிலோ வச்சுக்கிறீங்களா?
இன்னொன்று, மொதல் நாள் தண்ணி பாய்ச்சிருங்க. அந்த ஈரத்தில் அடித்தா தான் சரியாக இருக்கும். இந்த பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி பாய்ஞ்சிருக்கு பாருங்க.
இப்படி கிணத்துல எல்லாம் அங்கனையெல்லாம் மேட்டில் கட்டி போட்டிருந்தேன், ஒன்றும் ஆகலை.
ம்.
மருந்து கலக்கிட்டு இருக்கோம்.
உக்காந்து அது அடப்புக்குள்ள போய் விழுந்துருச்சா கிணத்துக்குள்ள.
கண்டுக்கிட்டியா?
ம் இருபத்தோராயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தேன்.
கண்டுக்கிட்டியா?
கேப்ரேட்டாப் கொடுத்துருக்கு ஃபுல்லாக. இந்த ரெட் டேபிள் கொடுத்துட்ருக்கோம்.
நான் போன
நான் கொண்டுக்கிட்டியா?
கூட வந்து கீரா புரான் இருக்குது.
போன வருஷம் இருபத்தோராயிரத்துக்கு வாங்கி அப்படியே ஒரு மணி நேரம்.
அது போக சைட்டாசைமின் டானிக்.
ஏழு லட்சம் மோட்டர்
வெங்காயம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெப்பலுங்க அதிகமாக இருக்குது ஃபுல்லாக. இப்போ மழை பெஞ்சே கணக்கு பண்ணால் மூணு மாதம் கணக்காக போகுது. இப்போ வெங்காயம் நட்டே நெருங்கி ஒரு முப்பத்தஞ்சு நாள் மேலே ஆச்சு, மழையே பெய்யலை. ஆனால் வெப்பலோட தாக்கம் அதிகமாக இருக்க தான் இந்த முனி பழுப்பு கருகள் ஃபுல்லாக விழுக ஆரம்பிக்குது. தண்டு பதிலாம் நல்லா இருக்குது. என்ன கணக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்தில் கால் பிரிய ஆரம்பிச்சிடும். இதுதான் அந்த கால் பிரியறது. அந்த ஒரு வெங்காயமாக இருக்கிறது அப்படியே நாலாக மாறும், ரெண்டாக மாறும்.
வர்றது சொல்ல மாட்டாங்க.
அந்த மாதிரி கால் பிரிய ஆரம்பிக்கும். அப்படி கால் பிரியணும்னா குறைஞ்சது நாற்பது நாள் ஆகணும் சின்ன வெங்காயம் பொறுத்த வரைக்கும்.
கிடையாது. இந்த வெளியில உள்ளவன் பூராமே அப்படிதான் இருக்காங்க.
தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், அந்த முனி பழுப்பு கருள் இருக்கு பாருங்க.
தெரியுமா அந்த பிள்ளை?
ம்.
அந்த கம்மா பிடிக்காரங்க வந்தாங்க, மேலே சின்ன பிடிக்காரங்க வந்தாங்க.
ஆமாம், மூணு பேர் போகன்ட்டேன்.
ம் ம் ம்
நாங்கள் ஆறு பேர் வரேன்றாங்க. அப்பா அம்மா என் மகளும் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
ம்
வர்றப்ப பிள்ளை கொண்டு போக முடியல.
ம்
புதுப்பட்டிக்காரு அண்ணன் இருக்காருல.
இந்த டேங்க் வந்து பதினோரு லிட்டரா பத்து லிட்டர் டேங்கு, ஒரு டப்பா மருந்து.
சரி சரி சரி.
நம்ம ஒரு கிலோ வெங்காயம் மார்க்கெட்டில் போகணுன்னே நாற்பது ரூபாய்க்கோ ஐம்பது ரூபாய்க்கோ ஏதோ ஒரு ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுறோம் ஃபுல்லாக. ஆனால் அதுக்கு பின்னாடி விவசாயிகளோட உழைப்பு ஒரு நூறு பர்சன்ட் அதில் இருக்குது. வெங்காயம் நடவில் ஆரம்பித்து, களை எடுக்கல ஆரம்பித்து, உரம் போடல ஆரம்பித்து, இப்படி மருந்து அடிக்கல ஆரம்பித்து, அன்றாடு காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க அதே வேலையாக தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் போய் உடனே வாங்கிட்டு வந்துடுறோம். அதுவே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, போய் மார்க்கெட்டில் வெங்காயம் வாங்கணும் பண்ணணும்னு. ஆனால் விவசாயி பின்னாடி இவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது, இதுக்கு பின்னாடி இவ்வளோ மறைஞ்சிருக்கு. உங்களோட உழைப்பு மறைஞ்சிருக்கு முத சொல்லப்போனால் அதான். விவசாயிகளோட எழுபது நாள் உழைப்பு ஒரு நாள் விலையை வச்சு நிர்ணயித்து முடிச்சிடறாங்க ஃபுல்லாக. ஏன்னா அவங்க வந்து விலையை நிர்ணயிக்க முடியாது. கேட்டால் அது ஒரு அரசியலாக இருக்குது. விவசாயியோட அமைப்பு அப்படி இருக்குது. விவசாயிட்ட ஒத்துமை இல்லை. இந்த மாதிரி பல பிரச்சனை போயிட்டுருக்கு ஃபுல்லாக. முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகளை காப்பாற்றுறது நீங்கள் ஒரு சில விஷயந்தான் ஃபுல்லாக. முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள், முடிஞ்ச விவசாயங்களை பண்ணுங்கள். இடம் இருந்துச்சுன்னா ஒரு பத்து சென்டாச்சும் விவசாயம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு அளவுக்காச்சும் விவசாயம் பண்ணி பண்ணுங்க. அதில் இருக்கிற கஷ்டம் எல்லாமே தெரியும். விவசாயி படுற கஷ்டத்தை காட்டிலையும் விவசாயம் பண்ணால் அதில் ஒரு திருப்தி இருக்க தெரியும். நம்மளாக விதைச்சி நம்மளே அந்த பயிரை அறுவடை பண்ணி அந்த பயிரில் அது வார இன்கமோ இல்லை அதில் வார அதில் வர தானியமோ உணவோ எடுத்து சாப்பிடும்போது அதில் ஒரு திருப்தி கிடைக்கும் ஃபுல்லாக. நம்ம விதைச்சி நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்றதுல ஒரு இருக்க திருப்தி வேறு எதுலேயுமே இல்லை. வேற என்ன வெங்காயம் நீங்கள் இந்த மாதிரி நடவு பண்ணியிருந்தாலும் சரி, அதில் என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, வெங்காயம் நட்டு வேறு இலை க அதாவது முனி பழுப்பு, கருகல், புழுவு இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதில் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஃபுல்லாக அந்த மருந்து ஓட்டி முடிக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒம்பது மணி ஆயிரும். எப்படி ஒன் ஹவர்லேருந்து ஒன்றரை மணி நேரம் கணக்கு ஆயிரும் ஃபுல்லாக. வேறு என்ன டீட்டெயில்னா ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு குறைகள் இருந்தாலும் அந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃபுல்லாக. Thank you.